Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம பச்சை பயிரை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அரிசி உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த உப்புமா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சை பயிறு நூறு கிராம், பச்சரிசி இரநூறு கிராம், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், காய்ந்த மிளகாய் இரண்டு, தேங்காய் துருவல் ஒரு கப், பெருங்காயம் சிறு துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். கடாயில் எண்ணெய் எதுவும் விடாமல் பச்சை பயிரை சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுக்கலாம், இல்லைனா பச்சை பயிறு கருகிடும். பச்சை பயிறு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வறுக்கும் போது நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம அதை வறுக்கணும். குழந்தைங்களுக்கு இந்த பச்சை பயிறு கூட வல்லாரக்கீரையை சேர்த்து கொடுத்தா அவங்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு நல்லா வறுப்பட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சுட்டு அடுத்து நம்ம கடாயில் பச்சரிசியை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசியையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், புரதம், இரும்பு சத்து, நார் சத்து, தாது பொருள், கார்போஹைட்ரேட் இந்த மாதிரியான சத்துக்கள் நிறைந்திருக்கு. இப்போ இந்த கோடை காலத்தில் எல்லாருக்குமே உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறவங்க பச்சை பயிரை மணத்தக்காளி கீரையோடு சேர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் சூடு குறையும். அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கட்டி பெருங்காயத்தையும் கடுகையும் சேர்த்து தாளித்து எடுத்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம காய்ந்த மிளகாயை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். காய்ந்த மிளகாயை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் நம்ம கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு வறுத்தெடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்துட்டு வதக்கி முடித்த பிறகு நான் இதில் ஆறு பங்கு தண்ணி சேர்க்குறேன். அதாவது அரிசி ரெண்டு கப்பில் நூறு நூறாக எடுத்திருந்தேன். ரெண்டு ஒரு கப்புக்கு ரெண்டு மடங்கு அப்படின்னா ரெண்டு கப்புக்கு நாலு மடங்கு தண்ணி சேர்த்தாச்சு. அதே மாதிரி பச்சை பயிறு ஒரு கப் எடுத்திருந்தேன். அதனால் பச்சை பயிருக்கும் ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் ஆறு கப் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டு முடித்த பிறகு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்த அரிசியையும் பச்சை பயிரையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்த பிறகு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை வேக வச்சு அந்த வேக வச்ச தண்ணியை சூப் மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று கோளாறு எல்லாமே சரியாகும். பச்சை பயிறு இதய நோயை சரி செய்யும், இரத்த அழுத்தத்தையும் குறைக்கும். பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு அரிசி எல்லாமே வெந்து நமக்கு இந்த மாதிரி சூப்பராக தயாராகிடும். இப்போ இந்த டயத்தில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா கிளிசமிக் ஃபார்ட்டி ஒன் அப்புறம் நார் சத்து இருக்குது. இது என்ன செய்யும் அப்படின்னா நீரிழிவு நோயை குணப்படுத்தும், ரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவையும் அதிகரிக்காமல் இது பார்த்துக்கும். தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு முடித்ததுக்கப்புறமா திரும்பவும் இதை ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பச்சை பயிறு உப்புமா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.